வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதா பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பத்தாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து நாலில் வக்கரமாக இருக்கும்போது தாயார் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷங்கள், பெரிய வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும்பொழுது விபரீத ராஜ யோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நடக்காதுங்கிற ஒரு விஷயம் உடனே நடக்கிறது. சொத்துக்கள் விற்பனை, வண்டி வாகன விற்பனையால் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான்கு ஏழாம் அதிபதியான புதன் பதினொன்றில் இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள், தாயார் மற்றும் மனைவி மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஐந்தாம் அதிபதியான சந்திரன் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்களும் குழந்தைகளால் நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களது ஆறாம் அதிபதியான சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களது எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து விபரீத ராஜயோகத்தில் இருக்கும்போது நடக்காது, இந்த மாதிரி எதுவுமே நடக்காதும் போது திடீர்னு ஒரு லக்கில் வந்து எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். வராதுன்னு நினச்சிருந்த ஒரு காசு திடீர்னு வந்து உங்கள் பாக்கெட்டை நிரப்புவதற்கான வாய்ப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உச்சமாக போன பிரயாணங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து ஒரு பெரிய ஒரு லாபங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்களில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதா, தொழிலில் ஒரு பெரிய லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பட் வக்கரம், பத்தாம் அதிபதி வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். பதினொன்றாம் அதிபதி சனி வந்து ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி நம்ம எண்ணங்கள் செல்லும். ஸோ ஏதாச்சும் வந்து பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணங்களை எல்லாமே கண்டிப்பாக கொடுக்குங்க. இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கணும். சூரியன் ஆறாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கும் வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வேலையில் ஒரு ப்ரொமோஷன்ஸ், நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக வந்து சந்திரன் தசாபதினா சந்திரன் வந்து ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள், குழந்தைகளோட வளர்ச்சி எல்லாமே அற்புதமாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள், செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது குடும்பத்தாரால் நல்ல ஒரு லாபங்கள், நல்ல வருமானங்கள், மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களும் நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்களில் வந்து நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக வந்து ராகு தசாபுத்தினா ராகு பன்னிரெண்டில் இருக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். சில நேரங்கள் வந்து பெரிய ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கான ஒரு அலைச்சல் சில பேருக்கு ஏற்படலாம்.
மீன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி இப்போ நாலில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணுவீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாகுது சனி தசாகும். சனி வந்து ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் சொல்லும். ஏதாச்சும் பெருசாக சாதிக்கணும், பெரிய லெவலில் வந்து முன்னேறணுங்கிற எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தந்திரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு ஏழாம் தேதி பதினொன்றில் இருக்கும் சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகள், புதிய நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள்லாம் நட அமைவதற்கான வாய்ப்புமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது வந்து ஆறிலிருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது லிட்டிகேஷன் கேசஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் சால்வ் ஆகி திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் உச்சமாக இருக்காருங்க. அது மூன்று எட்டாம் தேதி பதினொன்றில் இருக்கும்போது ஒரு நிலபுலன்கள் பழைய வண்டி விற்று அதனால் ஒரு பெரிய லாபங்கள் வர்றது, நிலபுலன்கள் விற்று பெரிய லாபங்கள் வர்றது, ஒரு டாக்குமெண்டேஷனால் பெரிய லாபங்கள் வர்றது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்குற வாரமாக கண்டிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி பார்க்க போகிறது யார் டென்ஷன் பார்ட்டி. ஸோ டென்ஷன் பார்ட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இது எனக்கு நடக்கல அது நடக்கலாம் ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டே போட்டுக்கிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுற ஆட்கட்டில் யாருன்றதை தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் லக்னத்திலிருந்து ஆறு எட்டில் வந்து சந்திரன் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு டென்ஷன் பண்ணுற ஆட்களாகவும் மற்றவங்கக்கிட்ட வந்து அந்த குறை கண்டுபிடிக்கிற ஒரு தன்மை அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க வந்து நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கோங்க, அவங்க யார்கிட்டையுமே ஒரு லாங் ஸ்டாண்டிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்காது. அதே மாதிரி இருந்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நிறைய குறை சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் பின்னாடி பேசுறது எல்லாமே இவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த குறைகளை வந்து பெருசாக எடுத்துப்பாங்க. எல்லார்ட்டையுமே குறை இருக்கும், எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. பட் நம்ம எல்லாமே ரொம்ப பெருசாக வந்து அந்த டார்க் ஷேடான பகுதிகளை நம்ம பார்க்க மாட்டோங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் இவங்க வந்து அதை தான் மெயினாக பேசுவாங்க. இவர் சரியில்லைங்க, அது சரியில்லைங்க, இது சரியில்லைங்க, வீடு சரியில்லைங்க. இப்போ ஒரு வீடு கட்டினா கூட அது வீட்டில் இருக்கிற அவ்வளோ பெரிய வீடு ரொம்ப அழகாக இருந்தாலும் ஒரு சின்ன குறை இருக்குங்க, இது அந்த குறையை வந்து ரொம்ப பெருசாக போதும். அப்போ வந்து அந்த வீட்டுடைய பெரிய வீட்டுடைய சந்தோஷங்கள் அவங்களுக்கு தெரியவே தெரியாது, அந்த குறை தான் பெருசாக தெரியும். ஸோ இந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்குமே வந்து மனைவியாக அமையலாம், இல்லை பசங்களாக அமையலாம், அண்ணனாக அமையலாம், அப்பாவெல்லாம் அம்மாவாக அமையலாம். ஸோ இந்த மாதிரி அமைஞ்சாங்கன்னா இவங்க என்ன பண்ணலாம்? வேறு வழியே கிடையாது. இவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணியும் நம்ம ஜெயிக்கவே முடியாதுங்க. யாருக்கெல்லாம் லக்னத்துலேருந்து ஆறு எட்டில் வந்து சந்திரன் இருக்கோ, சொல்லக்கூடாதுன்னா கொஞ்சம் அவங்க வந்து மற்றவங்களை டார்ச்சர் பண்ணி அதில் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா இல்லையான்னு நமக்கு தெரியல. பட் அப்படியே குதறி எடுத்துருவாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கூட இருக்கவங்க வந்து அவங்க என்ன பேசினா கொஞ்சம் கண்டுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இதை போய் நீங்கள் ஒரு அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் வச்சிங்கன்னா அதை வந்து இன்னொரு இரநூறு பர்சன்ட் அதிகம் பண்ணி உங்களை வந்து டார்ச்சர் பண்ணி விட்ருவாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து லக்னத்தில் வந்து ஆறு எட்டு இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் உஷாராக இருந்துக்கணும் தான் நம்ம இருந்துக்கணும். இப்போ வந்து ஒரு என்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு தவறான விஷயத்தில் வந்து நம்ம தலையை விட்டுக்கிட்டு ஐயோ அடிக்குதே குத்துதே குடையுதேங்கிறதை விட நம்ம வந்து அதை விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சில உறவுகளை நம்ம விலக முடியாது. ஓகேங்களா? ஒரு பிள்ளையாக பிறந்து அது வந்து நம்மளை போட்டு திட்டிக்கிட்டும் கத்திக்கிட்டு இருக்குன்னா கூட தூக்கி போட முடியாது. மனைவி வந்துடுறாங்க, ஸோ மனைவி கத்திக்கிட்டு இருக்காங்க திட்டிகிட்டு இருக்காங்கன்னா சில நேரங்களில் அதையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னும் போது நாம் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அமைதியாக போகிறது தான் புத்திசாலித்தனம். இது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா, சப்போஸ் அவங்க ஜாதக ரீதியாக அதுக்கு முன்னாடி ஏதாவது பிளான் என்னட்டு இருந்ததுன்னா அதை ஆஃப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சில இடங்களில். அது வந்து அந்த பர்டிகுலர் ஹஸ்பண்டோ ஒய்ஃப் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எஸ்கேப் ஆகலாம் வழியே. இல்லைன்னா ரொம்ப டஃப்பான ஒரு மூமெண்ட் தான். ஏன்னா வந்து அந்த ஆறு எட்டு வந்து கண்டிப்பாக உங்க ஒரு பெரிய டார்ச்சர் பார்ட்டிங்கிறதுல வந்து எந்த வித மாற்றம் கிடையாது. பெரிய டார்ச்சர், டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட அந்த வாரத்துக்கு ஏழு நாள் இருக்குன்னா அவங்க ரெண்டு நாள் சிரிப்பாங்க, அஞ்சு நாள் வச்சு செஞ்சிருவாங்கிறது தான் உண்மையான விஷயம். அது வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து டெஸ்டடு, கேரண்டடு, இப்படி வேணா வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி அமைப்புள்ளவர்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க நீங்களே இருந்தீங்கன்னா கூட அந்த டைமில் நம்ம செய்கிற தப்பாங்கிறது வந்து அவங்களா திருந்தினா தான், பட் ஆனால் அவங்களால இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே நேரத்தில் வந்து அவங்கள அந்த தசாபுக்தி அந்தரங்களாக அந்த சந்திரன் தசாபுக்தி அந்தரங்கள் நடந்துச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சு, சோலி முடிஞ்சிச்சு. இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா அவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இறைவன் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு கம்முன்னு போகிறது தான் இல்லை புத்திசாலித்தனம். அதுதான் பரிகாரம் தான் சொல்லணும், வேறு வழி கிடையாது. இதுக்கான ரெமெடியெலாம் கிடையாது. ஏன்னா வந்து அது என்ன சொல் இன்பில்ட்டு. ஸோ வெளியில் வரணும்னா நீங்கள் ஏதாச்சும் அவங்களுக்கு ஃபிஃப்த்து பிளேஸ்மெண்ட் இப்போ இந்த எட்டில் இருக்குன்னா ஏழில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஸ்டோனுக்கான போட்டிங்கன்னா எஸ்கேப் ஆகணும். அது உங்களுக்கு நெகட்டிவாக இல்லாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா எஸ்கேப் ஆகலாம் வழியே, இல்லைன்னா எஸ்கேப்பே ஆக முடியாதுன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.